THAMBU MEMORIAL TROPHY மூன்றாம் ஆண்டோட ப்ரீ குவார்டர் ஃபைனலோட மூன்றாவதோட ஃபஸ்ட்டு ப்ரீ குவார்டர் ஃபைனல் இருக்கிறோம். இது மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுபம் சிசி விசஸ் TKFC. இதில் TKFC toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிக்கிறாங்க. சுபம் சிசிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இடதுகை மட்டை வீச்சாளர் வெங்கட் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் அஜித். TKFC டீமுக்காக opening bowler Vivek.
8 ஓவர்கள் கொண்ட போட்டி. முதல் பந்து அமைஞ்சிருக்கு.
Dot ball.
ரன் அவுட்டா இல்லை.
Dot ball.
மீண்டும் ஒரு நல்ல பந்துங்க, மஞ்சள் பாய்.
Dot ball. Ball wide.
முதல்
Bat tip outside.
அவுட்டுங்க. Keeper catch. அருமையான ஒரு பவுலிங் சொல்லலாங்க.
சுபம் சிசியோட ஃபர்ஸ்ட் விக்கெட் இருந்து வெளியே போகிறப்பல.
அம்பையர் அப்படியே கீப்பர் பேர் கேட்ச் சொல்லிருங்க. பைசல்.
சுபம் சிசிக்காக அடுத்த ஒன் டவுன் பேட்ஸ்மேன் அசோக், இடதுகை மட்டை வீச்சாளர். டாஸ் பால்
அடிச்சிருக்காருங்க.
ஃப்ளாட்டாக தான் போயிருக்குது. ஒரு பவுண்ட்ரி வந்த முதல் சந்தித்த முதல் பந்தையே வந்து பவுண்டரி தள்ளி விட்டுருக்கிறாப்புல. Dot ball. சுபம் சிசி தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில 5 ரன் எடுத்திருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. TKFCக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் சேர்ந்துருக்கிறாப்புல சந்தீப். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுபம் சிசிக்காக அஜித்.
ஸ்லிப்பில் போயிருக்கு.
Dot ball. Excellent delivery. Dot ball. Gap ஷாட்டில்
ஃபீல்டர் இருக்காரா?
பவுண்டரி அஜித்தோட பேட்ல இருந்து. Dot ball. Shot. One pitch boundary அஜித்தோட பேட்ல இருந்து.
மூன்றாவது பவுண்டரி வருது.
Dot ball. சுபம் சிசி தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில 13 ரன் எடுத்திருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
8 ஓவர்கள்.
TKFC டீமுக்காக அடுத்த பவுலர் டிகு.
ஓ அவுட்டா?
Leg bye, dot ball.
இல்லை, அவுட் இல்லை.
ஒரு ஷாட், ஹைட்டு தான் ஏறுது.
சரியா மட்டாரு பல்லைங்க. ஒரு சிங்கிளுக்கான வாய்ப்பு தான்.
சிங்கிள்,
அருமையான சாட்டுங்க அஜித்.
ஹைட்டு தான் ஏறுது.
ஆனா கேட்ச் தான்.
கேட்ச்.
இரண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க சுபம் சிசி.
அஜித் தன்னோட விக்கெட் அளந்து வெளியே போகிறாப்புல. சுபம் சிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ரமேஷ் ஸ்ட்ரைக்கில்.
நல்ல பந்துங்க.
Dot ball,
நல்ல ஒரு டாப் பிச் பால் தான்.
4 போகாது, எதிர்காத்த திசையில் ஹைட்டு தான் ஏறி இருக்குது.
இருந்தாலும் பவுண்டரிக்கான வாய்ப்பை பார்க்கலாம்.
ஃபீல்டர் ஏதாவது தப்பு பண்ணி மிஸ் பண்ணால் தான் உண்டு, இல்லை அதையும் தடுத்துருக்குறாங்க. 2 run,
ஒரு சிங்கிள் தாங்க. ஓவர் முடிவடைகிறது.
single, over. Subham CC தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 17 ரன் எடுத்துருக்கிறாங்க.
18 பந்துல 17.
2 விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க.
ஒரு அழகான ஸ்கோர் தான் சொல்லலாம்.
TKFC டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் சந்தீப் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுபம் சிசிக்காக ரமேஷ்.
அருமையான பந்துங்க.
பாலில் நல்லா பேச இருந்தது, பேட்ஸ்மேன் திரும்புறதுக்குள்ளார கீப்பர் கைக்கு வந்திருக்குது.
நல்ல ஒரு வேகப்பந்து.
எக்ஸலண்ட்டான delivery, dot ball,
மீண்டும் ஒரு அகல பந்துங்க.
ball wide, no ball, wide wide,
No Bala? அகல பந்து. மீண்டும் ஒரு அருமையான பந்துங்க.
dot ball,
அருமைங்க, அருமையான பவுலிங்.
dot ball,
மீண்டும் ஒரு நல்ல பந்துங்க. இருந்தாலும் அது பவுண்டரியா இருக்கு.
ball boundary,
நல்ல பவுலிங்க. பைஸ் முறையில் ஒரு 4 ரன்கள் வருது.
பைஸில்
பந்த வைடுங்க.
ball wide,
கடைசி மீண்டும் அருமையான பந்துங்க.
dot ball, over. Subham CC தன்னோட அணிக்காக 24 பந்துகளுக்கு 4 ஓவருக்கு 25 ரன் எடுத்திருக்கிறாங்க.
மஞ்சுமல் பாய் 4 ஓவரை சிறப்பாக வீசிக்கிறாங்க.
TKFCக்காக அடுத்த நியூ பவுலர் விவேக் மோகன்.
நல்ல பந்து. 2க்கான வாய்ப்பா? இல்லை.
சிங்கிள்,
அருமையான ஷாட்டுங்க. நல்லா பீட்டா இருக்கு பேட்ல.
கிரவுண்டுக்கு வெளியில் 6.
6 ரன்கள்ங்க.
அசோக்கோட பேட்லேருந்து
சார்னா கொஞ்சம் பார்த்து வச்சு
Dot ball.
மீண்டும் நல்ல பந்துங்க.
Dot ball.
ஒரு அப்பீல். மீண்டும் ஒரு நல்ல ஷாட்டு. 4க்கான வாய்ப்பு.
One pitch boundary அசோக்கோட பேட்லேருந்து.
4 ஓட்டங்க. நல்ல batting.
Ball wide.
வைடுங்க. அணி
Ball wide.
மீண்டும் ஒரு வைடுங்க. 38.
Dot ball. Over. Subham CC தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 38 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. TKFC டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் டிகு.
தூக்கி அடிச்சிருக்காரு.
ஹைட்டு தான் ஏறி இருக்கு. கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
கொடுத்துட்டாருங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ரமேஷுக்கு.
ரமேஷுக்கு ஒரு நல்ல லைஃப்.
அணியின் எண்ணிக்கை 40.
2 ரன்.
அடுத்த பந்து மீண்டும் ஒரு சிங்கிள் தான்.
சிங்கிள்.
ஒரு
நல்ல ஒரு ஸ்டாப்.
சிங்கிள் தான். பவுண்டரி தந்திருக்காரு.
சிங்கிள்.
மீண்டும் ஒரு சிங்கிள்ங்க.
பவுலரே ஓடி வந்துட்டு இருக்கிறாப்புல.
43.
சிங்கிள்.
அருமைங்க. ஒரு அப்பீலுங்க.
அவுட்டுக்கு அப்பீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Not அவுட்டு.
இல்லை, அவுட் இல்லை போட்டுருக்காங்க.
ஆனால் ஸ்டிக்குக்கு மேலே வைடும் கிடையாது.
Not out. ஓ, அருமையான பந்துங்க.
லெக் பை லேட்டாக ரன் வர்றாங்க.
ஒரு சிங்கிள் வருது.
சிங்கிள் தான். சிங்கிள். ஓவர்.
ஓவர்.
சுபம் சிசி தன்னோட அணிக்காக 6 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 44 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க.
சுபம் சிசி குறைவான ரன் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும்.
2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு
Out of bat, no ball. ஆட்டோமேட்டிக்காக அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டு. TKFC டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் லல்லு.
அவர்களுக்கு
இது ஃப்ரீ ஹிட் பால்.
அடிச்சிருக்காரு ஸ்ட்ரெயிட்டா. ஒரே ஒரு சிங்கிள் தாங்க ஃப்ரீ ஹிட் பால்ல. 46.
சிங்கிள்.
அருமையான ஒரு ஷாட் தான். ஒரே ஒரு சிங்கிள் தாங்க, ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
சிங்கிள். எக்ஸலண்டான delivery. Dot ball,
9 பந்துகள் இதுக்கு 8 பந்துகள் மீதமுள்ளது.
dot ball. Lalu to Ashok.
48 அணி 48.
Single. Seventh over Lavan delivery. Slow ball, dot ball, over.
6 6 பந்துகள்ங்க. 48.
Subham CC தன்னோட அணிக்காக 7 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 46 ரன் எடுத்திருக்கிறாங்க. அடுத்த new bowler San Rahman.
மீண்டும் நல்ல பந்துங்க. 4 பந்து இருக்குங்க.
Dot ball,
அருமைங்க அருமைங்க.
ஸ்டிக்கை ஒட்டி வந்தது, Just miss, dot ball.
3 பந்துகள் மீதம் இருக்குங்க. ஒரு நல்ல பாட்டுங்க. கேட்சா? கேட்ச் இல்லை. ஒரே ஒரு சிங்கிள் வந்திருக்கு.
கேட்சை பிடிக்க முடியல, இருந்தாலும் ஃபோரை தடுத்துருந்துருக்கிறாப்புல.
கேட்ச் இல்ல.
நல்ல ஃபீல்டிங்.
சிக்ஸா சிங்கிளா? சிங்கிள். நன்றி அம்பையர்.
சிங்கிள், நல்ல நல்ல ஃபீல்டிங்.
ஒரே ஒரு ரன் வந்திருக்கு. அருமையா
ஹைட்டு தான் ஏறி இருக்கு.
அவுட்டுங்க.
டேக்கன். ரமேஷ் தன்னோட விக்கெட் நடந்து வெளியே போகிறாப்புல.
இடைவெளிக்கு பிறகு ஒரு விக்கெட்.
சுபம் சிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் வந்தோடனே ஒரு தரையிலே அடிச்சிருக்கிறாரு லாங் ஆஃபில்.
அணி 50 ஓடுது. சுபம் சிசி 50. நம் கடைசி ஒரு பண்ணுங்க. நல்ல ஒரு
சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர் கடைசி பந்து.
ஒய்டா நோ பாலா இல்லை டாட் பாலா?
Run out miss.
ஒரு ரன் வந்திருக்கு.
Single, over.
51. போட்டி முடிவடைந்தது.
Subham CC தன்னோட அணி 8 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 51 ரன் எடுத்திருக்கிறாங்க.
சுபம் சிசி 51, 52 எடுத்தால் வெற்றி.
TKFC தன்னோட அணி வெற்றி பெற 8 ஓவர் 52 ரன் அடிக்கணும்.
52 எடுத்தால் வெற்றி. 8 ஓவர்ல
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெற்றி பெறும் அணி
TKFC
white. Okay,
chasing இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது லாலு, நான் ஸ்ட்ரைக்கில் ஃபைசல். சுபம் சிசிக்காக ஃபஸ்ட் ஓவர் வீச வந்துருக்கிறப்பல ஒயிட்.
ஃபர்ஸ்ட் படம் இருக்கு. ஆஃப்ல போயிருக்கு. ஆனால் ரன் எடுக்கிற சான்ஸ் இல்லை.
டாட் பால். 48 பந்துகளுக்கு 52 ரன் எடுக்கணும். சின்ன ஸ்கோர் தான், வெயிட் பண்ணி பார்ப்போம். டாஸ் பால் கவர்ஸ்க்கு மேலே, அது கிரவுண்டுக்கு வெளியில். 6 லாலுவோட பேட்லேருந்து.
அருமையான அடுத்த ஆறா 4
ஒன் பிச் பவுண்ட்ரி லாலுவோட பேட்லேருந்து.
மறுபடியும் ஒரு
Dot ball.
நல்ல பால்.
மறுபடியும் ஒரு பால் ஆஃப்ல சிக்ஸா.
கிரவுண்டுக்கு வெளியில் லாலுவோட பேட்லேருந்து ஒரு 6.
அருமையான பேட்டிங்க, வேகமான ஒரு பேட்டிங்.
காத்தே கொண்டு போயிடுச்சு. ஒரு எட்ஜு தான், ஆனால் காத்தே கொண்டு போயிடுச்சு. போல்டுங்க, விக்கெட்.
ஒரு ரைட் திரும்பி
லாலு தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறப்பல. ஒயிட், எக்ஸலண்டான டெலிவரி.
அவுட், கிளீன் போல்ட். ஆடிட்டு இருந்தா கடைசி பால்ல
டிகேஎஃப்சி தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில 16 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இளையராஜா
டிகேஎஃப்சிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் அனந்து நான் ஸ்ட்ரைக்கில். சுபம் சிசிக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல ராஜா.
ஒரு டாட் பால், ஒரு ஃபர்ஸ்ட் பால்
Dot ball,
ஆப்ல தட்டி விட்டுருக்காரு. கரெக்டா ஃபீல்டர் கைக்கே போகுது. ரன் எடுக்க சான்ஸ் இல்ல.
dot ball,
ஒரு மறுபடியும் ஒரு ஸ்லோயர், ஒரே ஒரு ரன் மட்டும். அருமையான ஓவரா இருக்குது.
single. Raja to Ananthu. ரெண்டாவது ஓவர் பவர் பிளே ஓவரை அப்படி ஸ்லோயர் பாலை தூக்கி போட்டுட்ருக்கிறாங்க. இன்னும் பெரிய ஷர்ட் ஒன்றும் போகல இந்த ஓவரில். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார பெரிய ஷர்ட் போயிருக்குது.
பெரிய ஷாட், சிக்ஸா ஃபோரா
கிரவுண்டுக்கு வெளியில் 6 அனந்துவோட பேட்டில் இருந்து.
ஒரு 6.
Dot ball, over. TKFC தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 23 ரன் எடுத்திருக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
36 பாலுக்கு இன்னும் 29 ரன் தேவைப்படுது.
சுபம் சிசிக்காக அடுத்த நியூ பவுலர் நித்தி.
அடுத்த ஓவர் வீச ஒரு அருமையான பால், ஒரு அருமையான பேட்டிங். ஆஃப்ல தட்டி விட்டு ஒரு சிங்கிள். செகண்ட் ரனுக்கு ட்ரை பண்றாங்க. ஓ, நல்ல ரன்னிங்.
2 ரன் ஓடிட்டாங்க.
ஸ்ட்ரைட்ல 4, 1 பால் 4.
பவுண்ட்ரி ஃபைசலோட பேட்லேருந்து.
ஒரு நல்ல பால்.
ஆளே இல்லாத பக்கத்தில் ஃபைசலோட பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. Dot ball,
மறுபடியும் ஒரு நல்ல பால்.
நல்ல ஒரு பேக்கப் நல்லா நின்னாப்பில். Dot ball,
ஆஃப்ல ஒரு டிரைவ், சிங்கிளா டூவா, போற தடுக்க முடியுமா? தடுக்க முடியல.
ball boundary.
Try பண்ணாரு ஃபீல்டர்.
TKFC தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச மேலே 37 ரன் எடுத்திருக்கிறாங்க.
ஒரு அருமையான பால்.
Dot ball,
ஆப்ல அழகா ட்ரை பண்ணியிருக்காரு, கேப்ல போயிருக்கு. நான்கா ஒன்னா தடுத்துட்டாரு. 1 2 4.
பால் பவுண்டரி மிஸ்ஃபீல்டு காரணமாக.
4. ஒரு சின்ன மிஸ்ஃபீல்ட், அதனால 4.
சுபம் சிசிக்காக நியூ பவுலர் குட்டி.
காரணமாக 2 நாளா இருக்கு. ஒன்னா ரெண்டா
மிஸ்ஃபீல்டு காரணமாக மறுபடியும் ஒரு பவுண்டரி அனந்தோட பேட்லேருந்து.
மறுபடியும் ஒரு மிஸ்ஃபீல்ட் காரணமாக மறுபடியும் ஒரு 4. அடுத்தடுத்து 2.
ஃபைன் லெக் பார்த்தாப்புல அது எக்கு தப்பாப்பட்டு மறுபடியும் சிவாவோட கைக்கே போயிட்டுருக்குது.
மண்டி போட்டு ஒரு பெரிய ஷாட் போனாரு, ஆனா சிங்கிள் தான்.
சிங்கிள்.
எஃப்சி
TKFC வெற்றி பெற 6 ரன் அடிக்கணும். வின்னிங் ஷாட் எப்படிங்கிறத பார்ப்போம். 6 இல்லை, நல்ல ஒரு குட் ஷாப்.
லெஃப்ட் சைட்ல தட்டி விட்டுருக்காரு. ஒரு ரன். ஓவர் த்ரோ, ஓவர் த்ரோல மறுபடியும் ரன். 6 6 காப்பாற்றதுனால 2 ரன் இருக்காங்க. இன்னும் 4 ரன்.
2 ரன்.
மறுபடியும் ஒரு அருமையான பால், ஒரு டாட் பால்.
ஒரு ஸ்லோயர், அது டாட் பால்.
ஓவர் நிறைவடைகிறது.
ஓவர். இன்னும் 4 ரன் அடித்தாங்கன்னா நல்ல ஒரு குட் ஷாப் கீப்பர் ரமேஷ் கையிலேருந்து Dot ball.
ஒரு டாட் பால்.
இன்னும் ஒரே ஒரு ஷாட், 4 ரன்கள் எடுத்தாங்கன்னா TKFC அடுத்த சுற்றுக்கு உள்ளே போகிறாங்க. ஒரு பெரிய ஷாட்டுக்கு உண்டான முயற்சி.
வின்னிங் ஷாட்
பால் 6.
6 ரன் கொடுத்திருக்காரு.
ஆனந்தோட பேட்டில் இருந்து
வின்னிங் ஷாட்.
இந்த மேட்சோட வின்னர் TKFC
TKFC அணி வெற்றி பெற்று அடுத்த குவார்டர் ஃபைனல் சுற்றுக்கு தகுதி பெறாங்க.
அடுத்த சுற்றுக்கு உள்ளே வர்றாங்க.
Man of the match.
கை கொடுங்க, கை கொடுங்க. ஒரு மினிட் இங்கிட்டு பாருங்க. சூப்பர்.
நன்றி.
Man of the match.
Audio Jungle.